இயேசுவே உம் நாமத்தினால் இன்பமுண்டு யாவருக்கும், நன்றியுள்ள இதயத்துடன் கூடினோம் இந்நன்னாளிலே.
இயேசு கிறிஸ்துவின் மகோன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீத புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். ஆகையால் துன்மார்க்கர் நியாய தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலை நிற்பதில்லை. பரலோக ராஜ்யத்தை குறித்து விளக்கிக் கொண்டிருக்கும் பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒரு ராஜாவின் மகனுடைய கல்யாண விருந்தின் உவமையை கூறினார். அந்த விருந்தில் அழைக்கப்பட்டவர்கள் அனாவசியமான சாக்குப்போக்குகளை சொல்லி வர மறுத்துவிட்டார்கள். இது நிமித்தமாக ராஜா தன் வேலையாட்களை அனுப்பி தெரு வீதிகளில் உள்ள எல்லா ஆட்களையும் கொண்டு வந்து விருந்தில் உட்கார செய்தான். இது ராஜாவின் குமாரனுடைய விருந்தின் காரணமாக எல்லா விருந்தினர்களும் அலங்கரித்து ஆயத்தமாயிருந்தார்கள். எப்பொழுது ராஜா விருந்துண்ணுகிறவர்களை கண்டாரோ அப்பொழுது அவன் ராஜ வஸ்திரம் அணியாத ஒருவனை விருந்தில் கண்டார். அப்பொழுது ராஜா பணிவிடைக்காரரை நோக்கி, இவனை கையும் காலும் கட்டி கொண்டு போய் அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கிற புறம்பான இருளிலே போடுங்கள் என்றான். இந்த உவமையில் கல்யாண வஸ்திரம் தரித்தவர்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களாய் இருக்கிறார்கள். காரணம், அவர் தாமே அவர்களுடைய பாவங்களுக்காக மரணத்தை ஏற்றுக்கொண்டு மரித்தோரிலிருந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். அவர்கள் இப்பொழுது நீதியின் வஸ்திரம் உடுத்தியிருக்கிறார்கள். மேலும் அவர்கள் ஆட்டுக்குட்டியானவரின், அதாவது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கல்யாண விருந்தில் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் கல்யாண வஸ்திரம் அணியாதவர்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மேல் விசுவாசம் வைக்காதவர்களாய் இருக்கிறார்கள். அவர்களிடத்தில் நீதியின், அதாவது இரட்சிப்பின் வஸ்திரம் இல்லை. இது நிமித்தமாகவே அவர்கள் புறம்பான இருளில், அதாவது நரகத்திலே போடப்படுவார்கள், எங்கு அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும். ஆம், துஷ்டர்கள் நீதிமான்களின் சபையில் நிற்பதில்லை. மேலும் செம்மறியாடுகள் வலது பக்கத்திலிருந்தும் வெள்ளாடுகள் இடது பக்கத்திலிருந்தும் வேறு பிரிக்கப்படும். செம்மறியாடுகள் ஆண்டவருடைய ஆசீர்வதிக்கப்பட்ட கூட்டமாய் இருக்கிறார்கள். மேலும் வெள்ளாடுகள் அப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறார்கள், யார் நரக தண்டனைக்கு பாத்திரவான்களாய் இருக்கிறார்கள். பிரியமானவர்களே, நீங்கள் எந்த கூட்டத்தை சார்ந்திருக்கிறீர்கள்? நீங்களும் நீதிமான்களின் சபையில் சேர வேண்டும் என்பதே ஆண்டவரிடத்தில் உங்களுக்கான எங்களுடைய வேண்டுதலாயிருக்கிறது.